kulatheivam அப்படின்றது நம்மளோட தலைமுறையில உயிரோட பிறந்து இந்த மண்ணுல வாழ்ந்தவங்க தான் kulatheivam. எல்லையை காக்கக்கூடிய தெய்வங்கள் தான் குலதெய்வமா வருவாங்க. இதுல வந்து சிவனும் சரி, முருகரும் சரி, பெருமாளும் சரி, லட்சுமியும் சரி, இவங்கெல்லாம் குலதெய்வமா வரமாட்டாங்க. குழந்தையா ஒரு 3 நாள் 4 நாள் குழந்தையா இறந்துரும்.
ஓ!
அதை துணியில நல்லா சுத்தி க்ளீன் பண்ணி மஞ்சள்லாம் போட்டு சுத்தி பெட்டிக்குள்ள போட்டு மூடி வச்சிருவாங்க. இந்த மாதிரி கன்னி தெய்வமா இறந்தவங்கள தான் சிலர் வந்து என்ன செய்வாங்கனாக்கா pilli சூனியத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
அதே போல சுதந்திரமா இருக்கக்கூடியவங்களும் ஏஞ்சலா எடுத்து நோயை குணப்படுத்தவும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இறந்தவங்கள டக்குன்னு எரிச்சிடணும், இல்லைன்னா அவங்களுக்குரிய சாகியங்களை வந்து கரெக்டாக பண்ணிடணும். அதுல ஏதாவது குறை வச்சாதான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரபல ஜோதிடர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா kulatheivam அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்கும் இல்லையா? முதல்ல இந்த குலதெய்வத்தை ஏன் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது kulatheivam அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நம்ம இது வரைக்கும் வந்து நீங்க முருகர், சிவபெருமான், விஷ்ணு பகவான் இவங்கெல்லாம் வந்து தெய்வங்கள். kulatheivam அப்படின்றது நம்மளோட தலைமுறையில உயிரோட பிறந்து இந்த மண்ணுல வாழ்ந்தவங்க தான் kulatheivam. அதனால தான் காவை காத்தவங்க அப்படின்னு அவங்களுக்கு பேர் சொல்லுவாங்க, எல்லையை காத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ வந்து நீங்க வந்து இந்த muneeswaran, வீரபத்திரர், பத்ரகாளி இவங்க எல்லாம் பிறந்தவங்க, பிறந்து இந்த மண்ணுல வளர்ந்து இந்த குலத்துக்காக காவை காத்துட்டு இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்றது தான் kulatheivam.
ம். ம். இந்த ஊர் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா எல்லை தெய்வம் அப்படின்வாங்க, kaavaltheivam அப்படின்வாங்க. அப்ப இவங்கெல்லாம்?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லையை காக்கக்கூடிய தெய்வங்கள் தான் குலதெய்வமா வருவாங்க. இதுல வந்து சிவனும் சரி, முருகரும் சரி, பெருமாளும் சரி, லட்சுமியும் சரி, இவங்கெல்லாம் குலதெய்வமா வரமாட்டாங்க.
ம்.
ஸோ குலதெய்வம்ன்றது வாழ்ந்த மனிதர்கள் சொல்லியாச்சு. எல்லா இடத்துக்கும் ஒரு எல்லை தெய்வம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பாரிஸ்க்கு வந்து பாடிகார்டு muneeswaran இருக்காங்க. ஆனால் திருச்சியிலேருந்து வருவாங்க எங்கள் kulatheivam இதுன்ட்டு.
ம்.
நம்மளுக்கு எல்லை தெய்வம்னா பாடிகார்டு muneeswaran. ஆனால் நம்மளோட kulatheivam எங்கே இருக்கோ அது ஒரு ஊருக்கு எல்லையாக தான் இருப்பாங்க.
ம்.
அதான் காவை காத்தவங்க, எல்லையை காத்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நிறைய குலதெய்வங்களை வந்து பார்த்தீங்கன்னா thurmaranama கூட இருக்கும். இப்போ seelaikaariலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கதையை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சோகமாக இருக்கும்.
ஓ!
அதாவது வந்து ஒரு அம்மா தாய் தந்தைக்கு பிறந்து அந்த காலத்துல ஆடு மேய்க்க அமுச்சு வைப்பாங்க. ஆடு மேய்க்க போகும்போது நண்பரோட பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதே வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆண் நண்பரோட பேசினா பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி திட்டிட்டதாகவும், எங்க அம்மாவை வந்து வீட்டுக்குள்ள சேர்க்கலன்னு சொல்லிட்டு ஒரு குடுவையில போயிட்டு ஒரு வீட்டுக்குள்ள பானை செய்யறவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு கொளுத்திக்கிட்டதாகவும், அந்த அந்த இறந்த பிணத்துக்கிட்ட இந்த சேலையை தான் எடுத்து வச்சு சேலைக்காரின்னு சொல்லிட்டு அவங்கள குலதெய்வமா வச்சது. நிறைய இடங்கள்ல வந்து இந்த பெண் தெய்வங்கள் இருப்பாங்க, எல்லாம் வந்து வெட்டி போட்டது.
ம்.
இப்ப வந்து மதுரை வீரனே எடுத்துக்கோங்களேன், மாறுகை மாறுகால் வாங்கி தான் அவர் இறந்து போனாரு. அவரோட புராண கதையை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அந்த குலத்துக்காக இறந்து போனவங்க தான் குலதெய்வமாக இருப்பாங்க.
ஓ! இந்த நீங்க சீலை அப்படின்னு சொல்லும்போது, ஒரு சில ஊர் பக்கம், இந்த மதுரை, கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் ஒரு சில பர்ட்டிகுலர் பேர் நாங்க பார்த்திருக்கோம். அதாவது பெட்டிக்குள்ள வந்து இந்த சேலையெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க.
ஆமா ஆமா, அதான் அந்த seelaikaari.
ஓஹோ!
அவங்களோட கதை வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு பெண்ணு ஆடு மேய்க்க அனுப்புறாங்க. ஆதி காலத்துல படிப்புலாம் கிடையாது, ஆடு மேய்க்க அனுப்புறாங்க. 12 வயசு வரைக்கும் அந்த பொண்ணு போகும்போது தெரியல. வயசுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்லி அனுப்புறாங்க, அம்மா இந்த மாதிரி ஆண் நண்பர்களோடலாம் பேசாத அப்படின்னு.
ம்.
சரி, 2 நாள் அந்த குழந்தை பேசாம இருக்கு. அந்த அந்த ஆண் இவ்வளோ நாள் என் கூட விளையாண்டுட்டு இருந்தே, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு சரி மனசு கேட்காம பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு போய் ஊர்ல இருக்கவங்க, உன் பொண்ணு அங்க ஒரு பையனோட பேசிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா அடிச்சு வீட்டுக்குள்ள வராதுன்னு வெளியில உட்கார அந்த குழந்தைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, ஏன் அம்மா திட்டுறானோ தெரியல, அப்படி பேசாதன்னு சொல்றது.
திடீர்ன்ட்டு பேசல.
ஸோ ரொம்ப விரக்தி, ஸ்ட்ரெஸ்ல, உச்சக்கட்ட ஸ்ட்ரெஸ்ல போயிட்டு என்ன பண்றா, அந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட சொல்றா, என்ன குலதெய்வமா எடுத்து கும்பிட சொல்லு, என்ன கும்பிட வரவங்களுக்கு நீ பானை இலவசமா கொடுக்கணும். அதனாலதான் seelaikaari திருவிழாவோ பொங்கலோ வச்சா எல்லாம் பானை இலவசமாக கொடுப்பாங்க.
ஓ!
அந்த பானையை வாங்கி தான் அவங்க அங்க பொங்க வைக்கணும். அதை குலதெய்வமா எடுத்தவங்க எல்லாம். அப்போ அந்த கூரைக்குள்ள போய் தன்னைத்தானே கொளுத்திக்கிறா. கொளுத்திட்டதுக்கு அப்புறமா தான் தெரியுது, ஐயோ இந்த குழந்தை செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி வந்து பார்க்கும்போது அந்த நின்றுட்டு இருந்த அந்த அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி சொல்லிட்டு தான் போனாங்க. அப்பா அவகிட்ட இருந்த புடவையை எடுத்து ஒரு பெட்டியில மடிச்சு வச்சாங்க.
ம்.
அதுதான் வம்சாவளியா வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி புடவையை மாத்துவாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த புடவையை மாத்தி அதை தான் வச்சு பெட்டிக்குள்ள வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுலயும் வந்து இன்னும் சில தலைமுறைகள் இருக்காங்க. எப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்து இறந்துரும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா புதைக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம், ம். kannitheivam.
துணியை அது குழந்தையா ஒரு 3 நாள் 4 நாள் குழந்தையா இறந்துரும்.
ஓ!
அதை துணியில நல்லா சுத்தி க்ளீன் பண்ணி மஞ்சள்லாம் போட்டு சுத்தி, கிராம சைடில் சொல்றேன், சுத்தி பெட்டிக்குள்ள போட்டு மூடி வச்சிருவாங்க.
ஓ!
வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பெட்டியை எடுத்து வச்சு திறக்கலாம் மாட்டாங்க, பெட்டியை எடுத்து வச்சு பொங்க வச்சு கும்பிடுவாங்க. இதான் நம்ம குலத்துப்பா கன்னி தெய்வமா போனது, இவங்களை கும்பிட்டுட்டு தான் வீட்டுல எல்லா நிகழ்ச்சிகளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க.
ஓ! இல்ல இத கேட்கலாமான்னு தெரியல. இப்ப பெட்டிக்குள்ளேயே வச்சா அந்த குழந்தையோட உடம்பு டீகம்போஸ் ஆயி வெறும் எலும்பா ஆயிடாதா?
ஆமா, எலும்பாயிடும், ஒண்ணுமே இருக்காது. சின்ன எப்படி தொப்புள் கொடி குழந்தை பிறந்த தொப்புள் கொடி ஒரு 10 நாள் சுருங்கி போயிருதோ அந்த மாதிரி சுருங்கி போயிடும்.
ஓ! இந்த மாரி கன்னி தெய்வத்துக்கிட்ட வேண்டுனா என்ன மாரியான விஷயங்கள் நடக்கும்?
கன்னி தெய்வங்கள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வைப்பாங்க. ஃபஸ்ட்டு பத்திரிக்கை குலதெய்வத்துக்கு வைப்பாங்க, குலதெய்வத்துக்கு பொங்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து 10 வயசுக்குள்ளே இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு கும்பிடுவாங்க. இல்லைன்னா அவங்களே நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ அதெல்லாம் பொங்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் குலதெய்வத்துக்கு தான், அடுத்தது தான் எல்லை தெய்வத்துக்கு, அடுத்து வீட்டில் இறந்த அந்த 10 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வெளியிலேயே பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதுலேயும் வந்து இந்த கன்னி தெய்வங்கள் அப்படின்னு சில பேருக்கு வந்து பிளாக் மேஜிக்ல நம்பிக்கை இருக்காது, சில பேர் பிளாக் மேஜிக்கே இல்லைன்னுவாங்க.
ம். ம்.
ஆனால் பாசிட்டிவ் இருக்குன்னா நெகட்டிவ் இருக்குது.
நெகட்டிவ் இருக்கு.
அதே போல தான் இந்த மாதிரி கன்னி தெய்வமாக இறந்தவங்கள தான் சிலர் வந்து என்ன செய்வாங்கனாக்கா pilli சூன்யத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, ஹீலிங்கில் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
அதே போல் சுதந்திரமாக இருக்கக்கூடியவங்களும் ஏஞ்சலாக எடுத்து நோயை குணப்படுத்தவும் யூஸ் பண்ணுவாங்க. பாசிட்டிவாக இருக்கக்கூடியவங்க இப்படி எடுப்பாங்க, நெகட்டிவாக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி எடுத்து. ஏன்னா அந்த குழந்தை பிறந்து இந்த உலகத்தில் வாழ்ந்த காலம் கொஞ்சோண்டு, அதோட உயிராற்றல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் அந்த பாலவ பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த கன்னி தெய்வங்களை வந்து ஒருத்தர் வழிபாடு செய்கிறாங்க, அதுதான் சப்த கன்னிகள் அப்படின்னு இருக்காங்க, நாக கன்னிகள் அப்படின்னு.
ம்ஹ்ம். சப்தகன்னி.
இந்த கன்னிகள் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு விளக்கேற்றி ஒரு கும்பிட்டுட்டு வந்தாலே நம்மளுக்கு பாதுகாப்பாயிடுவாங்க.
இப்போ சில பேர் குடும்பத்துல வயசு பொண்ணுங்க, அதாவது ஒரு வயசு பொண்ணுன்னு சொன்னா 25 வயசுன்னு கூட வச்சுக்கலாமே.
ம்,
கல்யாணமே ஆகாம, எந்த தாம்பத்தியத்துக்குள்ளேயும் போகாம கன்னித்தன்மையோட இறந்துடுறாங்க தெரியுமா? அது நார்மல் மரணமா இருக்கட்டும், இல்ல அவங்களா நிர்ணயம் பண்ணிக்கிட்டதாவும் இருக்கட்டுமே. அவங்க வந்து கன்னி தெய்வத்துல வருவாங்களா?
ஆமா, கன்னி தெய்வத்துல தான் வருவாங்க.
ம்ஹ்ம்.
பாலவ பருவம்ன்றது கன்னி பருவம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச கன்னி தெய்வம்ன்றது.
ம்.
இந்த மாதிரி இறந்தவங்கள டக்குன்னு எரிச்சிடணும், இல்லைன்னா அவங்களுக்குடைய சாகியங்களை வந்து கரெக்டாக பண்ணிடணும். அதுல ஏதாவது குறை வச்சாதான் பெண் சாபம், கன்னிப்பெண் சாபம், அந்த குளத்துல பிறக்கிற பொண்ணுக்கு நாகக்கன்னி தோஷம். அந்த நாகக்கன்னி தோஷம்னா சீக்கிரம் விதவை ஆயிடுவான்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரி சொல்லக்கூடியதெல்லாம் வர்றது வந்து இதுதான். அப்ப நாகக்கன்னி தோஷம் ஒன்று இருக்கு அப்படின்னா, சர்பதோஷம் ஒன்று இருக்குன்னா, இவங்க குளத்துல ஒரு பெண்ணை வந்து சரியா இவங்களே ஒண்ணுக்கு ஒண்ணு இருப்பாங்க, இல்லைன்னா அந்த குழந்தை அந்த இறப்புக்கு உண்டான ஆன்மாக்கு உண்டான சாந்தி பரிகாரம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
இது எப்படி கண்டுபிடிக்கிறது மேம்?
பிரசன்னத்துல கண்டுபிடிக்கலாம்.
ம்.
பிரசன்னம் போடும்போதே இதுல எப்படி சொல்லுவாங்கன்னா, 9 கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகு கேது நிழல் கிரகம். இதோட புராண கதை என்ன, அமுதத்தை தின்னுட்டதாகவும் விஷ்ணு பகவான் வெட்டிட்ட, அப்ப ரத்தம் சிந்த சிந்த இருக்கக்கூடியதுதான் ராகு கேது. ஏன்னா அமுதத்தை குடிச்சிட்டனால அந்த சர்ப்பம் சாகவும் முடியல, வாழவும் முடியல. அப்ப அந்த அந்த ராகு வந்து 12 ராசிகள்ல எந்த பாவத்துல இருக்கோ துடிச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம், தோஷத்தை கக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ 9 பிளானட்ல பெண் கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன், சந்திரன், ராகு, இவங்க 3 பேர் தான் பெண் கிரகங்கள். இதுல சந்திரன் வந்து தாய்மை அடைந்த பெண், சுக்கிரன் வந்து கன்னித்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு பெண். அப்ப கன்னித்தன்மையோட ஒரு பெண் ராகு சுக்கிரன் இணைஞ்சு வந்துருச்சு, சில பாவங்கள் தொடர்பு ஏற்பட்டு வந்துச்சுன்னா அவங்களோட வம்சாவளியில ஒரு பெண் இறந்திருக்காங்க, அந்த தோஷம் தொடர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஓஹோ! ஓகே. இப்போ பொதுவா நெறைய பேருக்கு வந்து அவங்களோட kulatheivam எதுன்னு தெரியாது. முதல் காரணம் அவங்க வேற மதத்துக்கு மாறி இருக்கலாம். இல்லையா அவங்களுக்கு வந்து உண்மையாலுமே அவங்களோட kulatheivam என்ன அப்படின்னு தெரியாம இருக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டிப்பா பிரசனம் வந்துச்சு, ஜாதகம் இருக்கு, date of birth time of birth, தலைச்சம் குழந்தையோட date of birth time of birth இருந்தாலே போதும். இல்லைன்னா அந்த குடும்ப தலைவனுடைய date of birth time of birth இருந்தால் போதும். இல்லையா எங்களுக்கு எதுவுமே இல்லைங்கன்னா வெத்தலை பிரசனம், சோழி பிரசனம், பிரசனம் போட்டால் kulatheivam வந்து நின்று இவங்க தான் இவங்களோட வம்சாவளியோட kulatheivamனு காட்டும்.
எப்படி அது பிரசன்னம்னா எப்படி அது வத்தல
பிரசனம்ன்றது வந்து என்னன்னா, இந்த பிரபஞ்ச ரீதியாக நீங்க கேள்வி கேட்ட நேரம் இருக்கு பாருங்க, அந்த நேரத்துக்கு லக்னம் எடுக்கிறது தான் பிரசனம்.
ஓகே. அது புரியுது.
எப்படி ஒரு குழந்தை வந்து தாயோட கர்ப்பவாசல்லேருந்து வெளியில வந்தானே ஜாதகத்துல லக்னம்னு போடுறோமோ, நீங்க கேள்வி கேட்ட உடனே நான் ஒரு வெத்தலையை எடுத்தோ இல்லை ஒரு சோழியை போட்டோ அப்ப விழுற லக்னம் தான் ஜாதகர்.
ம்.
அவங்க கேட்குற கேள்வி. அப்ப அதுல அவங்க kulatheivamனு கேட்குறாங்கனாக்கா 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் எடுத்து பார்ப்போம். இதே பிரசன்னத்துல எடுக்கும்போது 4ஆம் பாவம் kulatheivamமா வரும். அப்ப அதுல எந்த கிரகம் நிக்குது, எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் வலுவா இருக்கு, அதை பொறுத்து. பிளஸ் பிரசனத்துல ஒருத்தர் உட்கார்ந்து, நீங்க வந்து ஜோதிடர்னு சொல்லிட்டு இருப்பீங்க இது வரைக்கும், ஜாதகத்தை நாங்க தொட்டு பார்க்குற வரைக்கும் ஜோதிடர். பிரசனம்னு உட்கார்ந்துட்டுனா தெய்வீக்கியன், உங்க குல தெய்வமாக உட்கார்ந்து உங்களோட வம்சாவளிக்கு யாரு தெய்வம்னு எடுத்து சொல்றது.
ம்.
அப்போ அந்த தெய்வீக்கியன் உட்கார்ந்து பிரசனம் போட்ட உடனே அந்த நேரத்துல எந்த தெய்வம் வந்து நிக்குதோ அந்த தெய்வம் தான் kulatheivam.
ம்.
நீங்க ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்றதை விட பிரசனம் பார்த்து பலன் சொல்றது ஒரு 100க்கு லட்சத்துக்கு பலன் கரெக்டா இருக்கும்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.